முதல் முறையா World Wrestling Tamil சேனலுக்கு வர்றீங்களா? ரெஸ்லிங்கை பத்தின நியூஸை தமிழ்ல கேட்டு தெரிஞ்சுக்கொள்ள ஆசைப்படுறீங்களா? அப்போ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ணவங்களா இருந்தாலும் பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன்ல வந்துகிட்டே இருக்கும்.
Hi, hello and welcome to your channel World Wrestling Tamil. நான் உங்கள் ஆனந்த். இப்போ இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, அக்டோபர் 6ஆம் தேதி நடக்க போகிற Super show down அந்த பேப்பர் வியூவில் நிறைய மாற்றங்கள் ஏற்படுது. எதுக்காக இந்த மாற்றம்லாம் வந்து பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்றத பற்றி ஃபுல் டீட்டெயிலாக பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா Super show down இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஒரு லைவ் இவெண்ட்டே ஒரு பெரிய ஈவெண்ட்டாக நடத்த போகிறாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியாவில் நடக்க போகுது. ஆஸ்திரேலியாவில் அக்டோபர் 6ஆம் தேதி சாயங்காலம் ஒரு 6:30 மணிக்கு வந்து ஸ்டார்ட் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி அட்வர்டைஸ்மெண்ட்லாம் பண்ணியாச்சு. இந்த பேப்பர் வியூக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மெயினான ஒரு மேட்சாக ஒன்று ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. என்ன மேட்ச் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, the Undertaker versus Triple H. இவங்க ரெண்டு பேரோட கடைசி மேட்சாக கூட இருக்கும். இது ஒரு பயங்கரமான ஒரு எண்டிங் மேட்ச் அப்படின்ற மாதிரி வந்து அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அதே சமயம் அந்த பேப்பர் வியூவில் ஜான்சினா கலந்துக்க போறாரு. ஜான்சினாக்கு ஒரு மேட்சையும் வந்து ஃபிக்ஸ் பண்ணாங்க. ஜான்சினா வர்சஸ் கெவின் ஓவன்ஸுக்கு ஒரு சிங்கிள்ஸ் மேட்ச் புக் பண்ணாங்க. ஆனால் இந்த மேட்ச் அந்த அளவுக்கு ஒரு எதிர்பார்ப்பு இல்லை. ரொம்பவே வந்து சேர் பண்ணிட்டு இருக்காங்க. என்ன ஜான்சினாவோட கெவின் ஓவன்ஸுக்கு ஒரு மேட்சா அப்படின்ற மாதிரி ரொம்பவே வந்து எல்லாரும் வந்து கடுப்பாயிட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த சூப்பர் ஷோ டவுனில் ஒரு மிகப்பெரிய மாற்றமே வந்து நடந்திருக்கு. இதுக்கு பின்னாடி என்னென்ன விஷயங்கள் இருக்கு அப்படின்றத பற்றி பார்க்கலாம் வாங்க. ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா the Undertaker versus Triple H இவங்களுடைய மேட்சை வந்து கன்ஃபர்மேஷன் பண்ணிட்டாங்க. இந்த மேட்ச் வந்து மெயின் ஈவெண்ட்டாக நடக்கும் அப்படின்ற மாதிரி கூட எதிர்பார்க்கப்படுது. இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா Super show down வந்து அந்த அளவுக்கு ஒரு பெரிய டிக்கெட் செல்லிங் இல்லை அப்படின்றதுனால இந்த பேப்பர் வியூவை வந்து ரொம்ப பெரிய அளவில் மக்கள் மத்தியில் ரீச் பண்ணணும் அப்படின்றதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா இந்த பேப்பர் வியூவை பற்றின விஷயங்களே வந்து இப்போ பேசிட்டு இருக்காங்க. சமீபத்தில் இந்த வாரம் ரால கூட வந்து பார்த்தீங்கன்னா ட்ரிபிள் ஹெச் வந்து அண்டர்டேக்கரை பற்றி அவருடைய மேட்சை பற்றி பேசி அந்த super show down pay per view கொஞ்சம் ஹைப் ஏற்றிருந்தாங்க. WWEயோட அடுத்த பேப்பர் வியூவான ஹெல் இன் எ செல் பேப்பர் வியூ அடுத்த மாதம் நடக்க போது. அதை விட்டுட்டு அக்டோபர் மாதம் 6ஆம் தேதி நடக்க போகிற சூப்பர் ஷோ டவுனை வந்து அவங்க வந்து பிரபலப்படுத்துறாங்க அப்படின்னும் போது நமக்கு தெரியணும் அந்த ஷோக்கு அந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இல்லைன்னு சொல்லிட்டு. அதனால வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அந்த ஷோவில் ஒரு நிறைய மேட்சஸை வந்து கன்ஃபர்மேஷன் பண்ணியிருக்காங்க. அந்த ஒவ்வொரு மேட்சுக்குள்ளேயும் ஒவ்வொரு ஃபியூட் ஒன்று இருக்குது அப்படின்ற மாதிரி வந்து எதிர்பார்க்கப்படுது. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா Triple H versus the Undertaker இவங்க ரெண்டு பேருக்கும் கடைசி மேட்சாக இருக்கும் அப்படின்ற மாதிரி அஃபிஷியலாக கன்ஃபர்மேஷன் பண்ணாங்க. அதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னா ஜான்சினா வர்சஸ் கெவின் ஓவன்ஸ் இவங்க ரெண்டு பேரோட சிங்கிள்ஸ் மேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ டாக் டீம் மேட்சாக மாற்றிருக்காங்க. எப்படி மாற்றிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா John Cena and Bobby Lashley versus Kevin Owen and Elias இவங்க ரெண்டு டீமுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டாக் டீம் மேட்ச் நடக்க போகுது அப்படின்ற மாதிரி அஃபீஷியலாக கன்ஃபர்மேஷன் பண்ணியிருக்காங்க. அதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னா இதில் The Shield இப்போ நியூவாக வந்து ரீயூனியன் ஆயிருக்கு. Shield, Roman Reigns and Seth Rollins and Dean Ambrose இவங்க 3 பேரும் வந்து பார்த்தீங்கன்னா ஷீல்டாக முதல் முறையாக வந்து பார்த்தீங்கன்னா திரும்பவும் ஒரு 6 மேன் டேக் மேட்சாக வந்து பார்த்தீங்கன்னா சூப்பர் ஷோ டவுனில் வந்து ஃபைட் பண்ண போகிறாங்க அப்படின்ற மாதிரி அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. அதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னா Daniel Bryan vs The Miz இவங்க 2 பேருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிங்கிள்ஸ் மேட்ச், ஒரு கடைசி மேட்சாக கூட இருக்கும் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சூப்பர் ஷோ டவுனில் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. அந்த மேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு number 1 contender match. Number 1 contender match அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா Daniel Bryan vs Miz இவங்க 2 பேர்ல யார் வின் பண்றாங்களோ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அடுத்ததா யார் அப்போ AJ Styles WWE champion வச்சிருந்தாலும் சரி, சமோஜோ WWE champion வச்சிருந்தாலும் சரி, அவங்களோட வந்து பார்த்தீங்கன்னா WWE சாம்பியன்ஷிப்கான மேட்ச் அடுத்த பேப்பரிவான எனக்கு தெரிஞ்சு மேபி வந்து பார்த்தீங்கன்னா சர்வைவர் சீரியஸ்ல நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அந்த மாதிரியான ஒரு அடுத்த கட்டத்துக்கு வந்து இந்த மேட்சை வந்து கொண்டு போயிருக்காங்க. ஈவன் Daniel Bryan வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சம்மர்ஸ்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் அவர் WWE விட்டு போயிடுவாரு அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்கப்பட்டது. இந்த நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா Daniel Bryan vs The Mizக்கு number 1 contender match வச்சிருக்காங்க. இந்த மேட்ச்ல எப்படியும் கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா Daniel Bryan தான் வின் பண்ணுவார். கண்டிப்பா Daniel Bryanக்கு வந்து WWE சாம்பியன்ஷிப்கான ஆப்பர்ச்சுனிட்டி இந்த வருஷம் இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. ஈவன் எதுக்காக இந்த சூப்பர் ஷோ டவுன் ரொம்பவே பிரபலப்படுத்துறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா இந்த ஷோ வந்து பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இல்லை. அதுல வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கொடுத்த ஒரே ஒரு மேட்ச் வந்து the Undertaker versus Triple H. இந்த மேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா அண்டர்டேக்கரோட மேட்ச் சமீபத்தில் அந்த அளவுக்கு எதுவும் இல்லை அப்படின்றது வந்து ஆடியன்ஸ் எதிர்பார்க்குறாங்க. அதனால நான் பல மேட்சஸ் வந்து பார்த்தீங்கன்னா கன்ஃபர்மேஷன் பண்ணிட்டே வந்துட்டு இருக்காங்க. இன்னும் பல மேட்சஸ் வந்து கன்ஃபர்மேஷன் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்கப்படுது. இந்த சூப்பர் ஷோ டவுன் பார்க்கறதுக்கு நீங்க எவ்வளோ ஆர்வமா இருக்கீங்க? இந்த சூப்பர் ஷோ டவுன்ல எந்த மேட்ச் ட்ரீம் மேட்சாக வச்சா நல்லா இருக்கும் அப்படின்றத வந்து கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படி டிஸ்கிரிப்ஷனில் நம்மளுடைய Facebook, Twitter, Instagramோட பேஜ் இருக்கு, அதை வந்து லைக் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க. Thanks for வாட்சிங். Peace out.
Like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, இந்த சேனலை தான் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. என்ன சொல்றது புரியுதா?
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, இந்த சேனலை தான் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.